வே.லூர் மாவட்டம், வேப்பங்குப்பம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு மற்றும் எஸ்.ஐ குமார், எஸ்.எஸ்.ஐ கோபிநாத் ஆகிய மூன்று பேரையும் ஆயுதப்படைக்கு மாற்றி நடவடிக்கை எடுத்திருக்கிறார் எஸ்.பி மதிவாணன். இந்த நடவடிக்கையின் பின்னணி குறித்துப் பேசுகிற போலீசார். வேப்பங்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதி, இருபத்தொன்று வயது இளம்பெண் ஒருவர், பாக்கம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது இளைஞன் பிரேம்குமாரை காதலித்து வந்திருக்கிறார். இருவரும் நெருங்கிப் பழகினார்கள். அடிக்கடி தனிமையிலும் சந்தித்துக்கொண்டார்கள். திருமணம் மீறிய உறவில், இளம்பெண்ணுக்கே தெரியாமல் பிரேம்குமார் செல்போனில் வீடியோ ரெக்கார்ட்டும் செய்திருக்கிறார். இந்த நிலையில், பிரேம்குமாருக்கு இன்ஸ்டாகிராமில் தஞ்சாவூரை சார்ந்த பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால், தனது காதலியுடன் பேசுவதை குறைத்துக் கொண்டார். இந்ததகவலால் கோபப்பட்ட இளம்பெண் ஆத்திரமாகியது. பிரேம்குமார் முற்றிலும் மிரட்டினாராம். இதனால், மன உளைச்சலுக்கு ஆளான இளம்பெண் கடந்த ஆகஸ்டு பத்தொன்பதாம் தேதி, விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். குடும்பத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். சிகிச்சை பெற்று, இளம்பெண் நலமுடன் வீடு திரும்பிய பிறகு, வேப்பங்குப்பம் காவல் நிலையத்துக்குச் சென்று புகாரளித்தனர். எனினும், பிரேம்குமார் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தினர். இதையடுத்து, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலுள்ள சமூக நலப்பாதுகாப்புத் துறையில் புகாரை பதிவு செய்துள்ளனர். பின்பு, இளைஞர் பிரேம்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வேப்பங்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட எல்லப்பன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இருதரப்பினர் முனீஸ்வரன் கோயில் திருவிழா தொடர்பாக மோதிக் கொண்டனர். வேலூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலுள்ளது கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இருதரப்பினரும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். கடந்த முப்பதாம் தேதி கோட்டாட்சியர் கவிதா தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் சமரசம் எட்டப்படவில்லை. இதையடுத்து, கோட்டாட்சியர் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த எல்லப்பன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இருதரப்பினரும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மோதல்களை தடுக்க போலீசார் அங்கு இல்லை. இந்த விவகாரத்திலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் வேப்பங்குப்பம் போலீசார் தவறிவிட்டார்கள். இந்த இரண்டு சம்பவங்களிலும் அலட்சியம் காட்டியதன் விளைவே, வேப்பங்குப்பம் இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு, எஸ் ஐ கள் குமார், கோபிநாத் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக் காரணம்.